ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் UAE Tamizhachi ரோஜா பேசுகிறேன். Happy morning to all. நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, first Ahmedabad to London, Ahmedabad to London. So இதில் ஜேர்னி பண்ணவங்க 242 பேர் இறந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நம்ம சேனல் மூலயமா, UAE Tamizhachi channel மூலயமா இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். கமெண்டில் இரங்கலை, உங்கள் இரங்கலை தெரிவிக்கலாம். அதே மாதிரி அவர் ஒருத்தர் உயிர் தப்பியிருக்காரு. அவர் பார்த்தாவது நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்கள். ஒருத்தன் வாழ்கிறதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போட்டு அவன் உயிரையும் பொருட்படுத்தாமல், அவன் உடம்புல காயம் படும் இருந்தாலும் லாஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு டைம் இருக்குது. ஸோ அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு குதிச்சிருக்காரு. ஸோ அவருக்கான காட் கிரேஸ் இருக்காருங்க. அவங்க அப்பா அம்மா புண்ணியம் ஏதோ இருக்குது. அந்த அண்ணனுக்கு உண்மையாகவே என்னோட ஆறுதல் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் நேரில் பார்த்துருக்காரு. இருந்தாலும் எல்லாருமே வந்து இந்த மாதிரி உறவுகளை தொலைச்சிட்டு நிற்காதீங்க. இருக்கிற வரைக்கும் எல்லா உறவுகளையும் சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. நண்பர்களை சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. எத்தனையோ பேர் அனாதை ஆகிட்டு நிற்கிறாங்க. இப்போ எவ்வளோ குடும்பம் எவ்வளோ கனவுகளோடு வந்திருக்கு, எவ்வளோ பேர் குழந்தைங்க, சின்ன சின்ன கிட்ஸ், தாத்தா பாட்டி, புதுசாக கல்யாணமானவங்க, அப்புறம் அங்கேருந்து இங்கே செட்டில் ஆகணும்னு வந்திருக்கவங்க, கடைசியாக அந்த ஒரு நிமிஷம் போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் உங்கள் லைஃப்பில் ப்ளீஸ் யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இவ்வளோ பெரிய கோரம் நடந்து கூட நீங்கள் வந்து இப்படி தான் இருப்பீங்கன்னா உங்களை திருத்தவே முடியாது. திருந்துங்க ப்ளீஸ், யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. சொந்தங்களை சம்பாரிச்சு வைங்க. Thank you. அதே மாதிரி நல்லதை நினைங்க, நல்லதை நடக்கும்னு நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். ப்ளீஸ் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். ஃப்ளைட்டு எல்லாமே நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் தீராது, உயிர் திரும்பி வராது. இருந்தாலுமே நீங்கள் ஒரு ஆறுதலுக்கு கொடுக்குறீங்க. ப்ளீஸ் மிஷின் கண்டிஷன் எல்லாம் பார்த்து, கண்டிஷன் எல்லாமே பார்த்து, ஃப்ளைட் புறப்படும் போது எல்லாமே செக் பண்ணிவிட்டு எடுங்க please. Thank you so much.